நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிறம் அணிய வேணும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? நாமும் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நிறத்தை அணிந்து தேவி வடிவங்களை ஒவ்வொருத்தரை கௌரவிக்கிறோம். அதை பற்றின ஃபுல் வீடியோ பார்க்கலாம். முதல் நாள் வெள்ளை நிறம் அணிய வேண்டும். இது மாதா சைலபுத்திரியை வழிபடும் நாளாகும். வெள்ளை நிறம் அவரின் தூய்மை மற்றும் அமைதியை குறிக்கிறது. இரண்டாம் நாள் சிவப்பு நிறம் அணிய வேண்டும். இது மாதா பிரம்மச்சாரிணியை கௌரவிக்கும் நாளாகும். சிவப்பு அவரின் தீவிர தெய்வீக சக்தி மற்றும் ஆர்வத்தை குறிக்கிறது. மூன்றாம் நாள் நீல நிறம் அணிய வேண்டும். இது மாதா சந்திரகண்டாவின் அமைதியான கிருபை மற்றும் தைரியத்தை குறிக்கிறது. நான்காம் நாள் மிளிர்ந்த மஞ்சள் நிறம் அணிய வேண்டும். இது மாதா குஷ்மாண்டாவை கௌரவிக்கும் நாளாகும். மஞ்சள் நிறம் அவரது புன்னகையால் பிரபஞ்சத்தில் வந்த மகிழ்ச்சியை குறிக்கிறது. ஐந்தாம் நாள் பச்சை நிறம் அணிய வேண்டும். இது ஸ்கந்த மாதாவை வழிபடும் நாளாகும். பச்சை நிறம் புதிய வாழ்வு, இயற்கை மற்றும் வளர்ச்சியை குறிக்கும். ஆறாம் நாள் சாம்பல் நிறம் அணிய வேண்டும். இது மாதா காஷ்டாயினின் தீவிர சக்தி மற்றும் போராளி குணங்களை கௌரவிக்கும். ஏழாம் நாள் ஆரஞ்சு நிறம் அணிய வேண்டும். இது மாதா கலாராத்திரியை கௌரவிக்கும். ஆரஞ்சு நிறம் ஒளியற்ற அனைத்தையும் அழிக்கும். எட்டாம் நாள் மயிர்கழுத்து பச்சை நிறம் அணிய வேண்டும். இது மாதா மகாகௌரவின் தெய்வீக பிரகாசம் மற்றும் கிருபையை கொண்டாடும். ஒன்பதாவது நாள் பிங்க் நிறம் அணிய வேண்டும். இது மாதா சித்தாத்ரியை வழிபடும் நாளாகும். பிங்க் உலகளாவிய அன்பை குறிக்கிறது. இவை நவதேவியருக்கும் ஒவ்வொரு நாளும் அணிய வேண்டிய 9 நிறங்களாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.